என் அன்பு சொந்தங்களே, நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம டீ கடை தெருவோரங்களில் இருக்கிற பெரிய பெரிய டீ கடைகளில் உள்ள காஜா பூரி, மடக்கு பூரின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஃபேமஸானது. எல்லா நார்த் இந்தியாஸில் அவங்க சைடில் அவங்க செய்வாங்க, நம்ம ஸ்டைலில் நம்ம செய்வோம். இது எல்லா இடங்கள்லையும் ஃபேமஸானது. அந்த மடக்கு பூரி, காஜா பூரி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ மைதா மாவு அரை கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். அரை கிலோ மைதா மாவு இதில் கொட்டிக்கிடுவோம். ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கிடுவோம். ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. இல்லை வேறு விட நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெய்யும் ஊற்றிருக்கேன், நான் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றுறேன். ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய். இதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பரட்டிக்கணும். மாவு பிணைஞ்சிட்டோம். எண்ணெயும் நெய்யும் உப்பும் போட்டிருக்கோம். அதை பாருங்க, பிடிச்சா அப்படி பிடிக்கிற மாதிரி வரணும், உதுத்தா உதிர்ந்துடணும். இதுதான் இது அளவு பக்குவம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, ரொம்பவும் டைட் இல்லை ரொம்ப லூஸ் இல்லாமல் பிணைஞ்சிக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கிறோம். ரொம்ப டைட்டும் இல்லை, ரொம்ப லூஸும் இல்லை. பாருங்கள், நல்லா நல்லா அப்படி உருட்டி பக்குவமாக வச்சு பால் மாதிரி உருட்டி அப்படி வச்சுருங்க. மேலே இல்லை எண்ணெய் லைட்டாக எண்ணெய் ஊற்றிருக்கா, அப்படியே சுற்றி இந்த பால் மேலே தடவிட்டு அப்படியே ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சர்க்கரை பாவு ரெடி பண்ணிக்குவோம். அரை கிலோ மைதா மாவு போட்டோம். அதே அளவுக்கு அரை கிலோ சர்க்கரை போட்டுக்கிறோம். இது சர்க்கரை பாகு காய்ச்சறதுக்கு. பாருங்கள், இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் போட்டேன் சுகரு. அதில் பாதி கிண்ணம். எப்போவுமே சுகர் சிரப் காய்ச்சும் போது கம்பி பதமாக இருந்தால் ஒரு கப்புக்கு அரை கப்பு தண்ணி, அரை கப்பு தண்ணி வச்சுருக்கேன். அப்படின்னு தெரிலன்னா அந்த சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி, அவ்வளோதான். இந்த மேலே ஊற்றுனா அரை கப்புக்கு மூழ்கிடும். அடுப்பு பற்ற வைக்கலை, இப்போ தான் பற்ற வைக்க போகிறேன். ஏன்னா முதலே பற்ற வச்சா அந்த சட்டியில் அடி பிடிக்கும், சுகரு கீழே உட்காந்துக்கிறோம். இதில் ஒரு 10-20 சொட்டு, அதாவது அரை பழம், சின்ன பழம் அரை பழம், ஆஃப் லெமன் ஜூஸ்.
கொஞ்சம் ஏலக்காய் பொடி, சின்ன தூள் ஏலக்காய் பொடி தூவிக்கிறேன். இது ஒரு கம்பி பதம் வரணும். ஒரு கம்பி பதம் நான் காட்டுறேன். ஒரு கம்பி பதம் ஒரு 3-4 நிமிஷம் கொதிச்சா போதும். ஒரு கம்பி பதம். இதில் கொஞ்சம் எல்லோ ஃபுட் கலர் லைட்டாக லேசாக போட்டால் போதும். கொஞ்சோண்டு எல்லோ ஃபுட் கலர். இப்போ கம்பி பதம் செக் பண்ணிக்கணும். பாருங்கள், ஒரே ஒரு கம்பி பதம், ஒரு கம்பி பதம், ஒரு நூல் மாதிரி வருது பார்த்தீங்களா? பாருங்கள், ஒரு நூல் மாதிரி வருது பாருங்கள். அது ஒரு கம்பி பதம். இப்போ தீயை ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம மாவை பிசைஞ்சு வச்சு 20 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம எடுத்து நல்லா ஒரு வாட்டி பிசைஞ்சிட்டு, இது கிரானைட் கல், இது நல்ல கிரானைட் கல். இது அந்த கல் நம்ம வச்சுருக்கோம் பரோட்டா சுடுறதுக்காக இது ரெடி பண்ணியிருக்கோம். அதில் இதை நல்லா பிசைஞ்சிக்கிறோம். இங்கே பாருங்க, மாவு எவ்வளோ ரொம்ப லூஸு இல்லை, ரொம்ப டைட்டு இல்லை. சும்மா ஒரு பால் மாதிரி எடுத்து நம்ம அரை கிலோவுக்கு எத்தனை வருதோ அத்தனை நமக்கு சப்பாத்தி மாதிரி தட்டிக்கணும். நம்ம 10 பால் அரை வந்திருக்கு. இதை சப்பாத்தி மாதிரி தட்டிக்கிறோம். இதை சப்பாத்தி மாதிரி உருட்டிக்குங்க. நல்லா கீழே மாவு போட்டு அரை கிலோவுக்கு 10 பால் உருட்டினா 10 பாலும் சப்பாத்தியாக தட்டிட்டா பாருங்கள். தட்டுனதை ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்துக்கிறேன். அதில் பாருங்கள், எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுருக்கேன். அதை பாருங்கள், எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுருக்கேன். நெய் போடாதவங்க பரவாயில்ல, வெறும் எண்ணெய் கூட சேர்த்துங்க. நம்மகிட்ட இருக்குது, அதனால் எண்ணெய் நெய் போட்டால் கொஞ்சம் ருசி நல்லாயிருக்கும். அப்படியே தடவிக்குங்க.
எல்லா பக்கமும் எண்ணெய் படுற மாதிரி தடவிக்கிட்டு கொஞ்சம் மாவை டஸ்ட்டை இப்படி தூவிக்குங்க. தூவி இப்படி தடவி விட்ருங்க. ஏன்னா ஒன்றோட ஒன்று அப்போ தான் Layer-u நல்லா அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக வரும். அடுத்து ஒன்று மேலே வச்சுக்கோங்க. அதுலேயும் அதே மாதிரி எண்ணெயை தடவிக்குங்க. 3 வச்சு இப்போ 4 5 தனியாக இருக்கி ஒன்றா வச்சு உருட்டிக்கிடுவோம். இப்போ 5 வச்சுட்டேன், அஞ்சாவது வச்சுட்டேன். 5க்கு மேலே நான் எண்ணெய் தடவலை. ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் தடவி தான் எடுக்கணும் பாருங்கள். இப்போ மேல் கடைசி முடிக்கும் போது முடிக்கக்கூடிய அஞ்சாவது இதுக்கு நம்ம எண்ணெய் தேய்க்கலை பாருங்கள். அப்படியே கொஞ்சம் நல்லா எடுத்து உருட்டிக்கிறோம். நல்லா அகலமாக ஒன்று போல் சமமாக உருட்டிக்குவோம். உருட்டிக்கிட்டேன். இப்போ லாஸ்ட்டாக இப்போ மடிக்க போகிறேன். முதல்ல லாஸ்ட் பக்கத்தில் எண்ணெயும் மாவும் போடலை, ரெண்டு பக்கமே எண்ணெய் இல்லாமல் தான் இருக்குது. இதை பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக மடிக்க போகிறதுனால நெய்யும் எண்ணெயும் லைட்டாக இங்கே தடவிக்கிறேன். இந்த மாதிரி செய்கிறதால நல்லா அந்த வரி வரியான அந்த லேயர் வரும். இப்போ இங்கே பாருங்கள், உருட்ட போகிறேன். டைட்டாக உருட்டணும். இங்கே பாருங்கள், உருட்டுறது ஏர் பபுள் இல்லாமல் டைட்டாக டைட்டாக அப்படி நல்லா சுற்றி டைட்டாக அப்படியே டைட்டாக உருட்டணும். நல்லா கிட்ட கிட்ட இழுத்துட்டு நல்லா அப்படி கிட்ட கிட்ட இழுத்துக்கிட்டு டைட்டாக உருட்டிக்குங்க. இப்போ இங்கே லாஸ்ட்டு வருது பார்த்தீங்களா, அங்கே கொஞ்சம் தண்ணி தடவிக்குங்க. தண்ணி நல்லா, ஏன்னா அப்போ தான் ஒட்டும். நல்லா அப்படி நசுக்கி விட்டு தண்ணி தடவிக்குங்க. இப்போ நல்லா அப்படியே உருட்டி டைட்டாக எடுத்து வச்சுங்க. இப்போ நம்ம இது மாதிரி நீட்டிக்கிட்டோம்னா பால் வந்து அறுக்கும் போது கட்டிங்கே ஒழுங்காக விழுகும். இந்த லாஸ்ட்டாக உள்ளதை அப்படி அறுத்து எடுத்துருங்க. அதுமாதிரி இந்த சைட்லேயும் லாஸ்ட்டாக உள்ளதை அறுத்து எடுத்துட்டேன், ஓரம் வச்சுட்டேன். இந்த பாருங்கள், ஒரு சைஸாக இந்த பாருங்கள், இவ்வளோ சைஸாக பாருங்கள். இந்த ரெண்டு விரல் உட்கார்ற அளவுக்கு ரெண்டு ரெண்டு விரல், ரெண்டு ரெண்டு விரல் கணக்கு வச்சுக்கோங்க. பாருங்கள், ரெண்டு விரல் ரெண்டு விரல் வச்சா எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணுறாங்களோ மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டு ரெண்டு விரல் ரெண்டு விரல். இப்போ எடுத்து அடுக்கி வச்சுக்கிடுவோம். இது எல்லாம் அப்படி இருக்கட்டும். அடுத்ததையும் அதே மாதிரி உருட்டி ரெடி பண்ணிக்குவோம். லாஸ்ட்டாக போடுறேன் பாருங்கள். இது வரைக்கும் எண்ணெய் தடவி மாவு போட்டேன். இப்போ எண்ணெய் போடக்கூடாது. லாஸ்ட்டாக போடுறதுக்கு எண்ணெய் போடாமல் அப்படியே மேலே மூடிக்குங்க. மூடி எல்லாத்தையும் சமமாக எடுத்து வச்சுட்டு இப்போ இப்படி கைட்டை தட்டி விட்டுக்குங்க.
இப்போ இதை உருட்டிட்டேன். இந்த பக்கம் மறுபடியும் எண்ணெய் தடவிங்க. எண்ணெய் நெய்யும் கலந்துருக்க முடியாது, அதை நல்லா தடவிட்டு அதே மாதிரி சின்ன சின்னதாக அறுத்துக்குங்க. பாருங்கள், இந்த Layer-u நல்லா லேயர் லேயராக அப்படியே வருது பாருங்கள். இதை எப்படி அமுக்கிறதுன்னு திருப்பி சொல்கிறேன். இப்போ அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், வட்டமாக இது மாதிரியும் அமைக்கலாம், வட்டமாகவும் செஞ்சுக்கலாம். அது பாருங்கள், சின்ன சின்னதாக இருந்தால் வட்டமாகவும் அமைக்கலாம். அந்த பாருங்கள், இப்படி சின்னதாக எடுத்து வட்டமாக அமுக்குனிங்கன்னா வட்டமாகவும் இப்படி வரும். அதே மாதிரி இதை எடுத்து இங்கே பாருங்கள், லைட்டாக அப்படி அமுக்கிட்டு இந்த பாருங்கள், நடுவு விரலில் அப்படி அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே ப்ரெஸ் ஆகும். பாருங்கள், அப்படியே லேயர் அப்படி அடுக்கடுக்காக ரெண்டு பக்கம் வருது பாருங்கள். அதே மாதிரி வரும். அப்படி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கிடுவோம். வச்சுக்கிட்டு பொரிக்க போயிடலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டோம். பொரிச்சு எடுக்கிறதுக்கு பாருங்கள், எல்லாம் தட்டி ரெடி பண்ணிக்கிட்டோம். இந்த பாருங்கள், வட்டமாகவும் தட்டியாச்சு, நீட்டாகவும் தட்டி வச்சாச்சு. இந்த லாங்காக செய்கிறதுக்காக லாங் டைப்பும் எடுத்து வச்சுருக்கோம். எல்லாமே தட்டி எல்லாம் ரெடியாக இருக்குது. போடணுன்னா பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெய் மிதமான சூடு இருக்கணும், அதிக சூடு இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு சின்னதை போட்டு பார்க்குறோம். பாதுஷா எப்படி பொரிக்கிறோமோ அதே மாதிரி போட்டவுடனே கீழே முக்கணும். அது மாதிரி முங்கி கீழே போயிடுச்சு. இப்போ மிதமான சூடு தான் இருக்கணும். அப்படி வருதில்லை. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா தூர தூரமாக ஒன்று ஒன்றா போட்டுருவோம். நல்லா ப்ரௌன் கலராக மாறுற வரைக்கும் தீயை ஹையில் இருந்தால் குறைச்சிருங்க. குறைச்சிட்டு மீடியமான தீயில் வச்சே பொரிச்சு எடுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தீ குறைச்சிட்டேன். மீடியத்தில் வச்சுருந்தேன். அப்படியே கோல்டன் கலர் வரும்போது குறைச்சாச்சு. இப்போ நேரடியாக எடுத்து அப்படியே சர்க்கரை பாகில் போட்டுடலாம். இப்போ தீயை ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் சூடு குறையட்டும். ரெண்டாவது பேட்ச் போடுறதுக்கு தீ ஆறட்டும். தீயை ஆஃப் பண்ணியிருக்கேன், சூடு குறைஞ்சிருக்கு. அதில் தான் நான் போடுறேன்.
இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. சுகர் பாவில் போட்டு இப்போ சர்க்கரை பாவிலேருந்து எடுத்து எடுத்து அடுக்கி வச்சிடலாம். இப்போ தீயை மறுபடியும் பற்ற வைக்கிறேன். இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் போட்டு எடுத்து சுகர் பாவில் நனைச்சி கோல்டன் ப்ரௌன் தீயை கம்மி பண்ணணும், கூட்டணும். ரொம்ப கம்மி ஜாஸ்தி சூடு வந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிடணும். அதிலே திருப்பி இப்படி தான் பண்ணணும். ரொம்ப கருகிட்டால் வேறு மாதிரி ஆயிடும். அதனால் தீ ரொம்ப கவனமாக மிதமான தீயிலேயே தான் பொறுமையாக பொரிச்சு எடுக்கணும். பொரிச்சு எடுத்து சுகர் பாகில் மீதி இருக்கிறதே அதே மாதிரி போட்டு எடுத்துருவோம். அருமையான எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச, சின்ன பிள்ளைங்களுக்கு இன்னும் ரொம்ப பிடிச்ச காஜா பூரி, மடக்கு பூரி கடையில் விற்கிற மாதிரி ரொம்ப எளிமையாக சிம்பிளாக செஞ்சாச்சு. இதில் எந்த விதமான சிரமம் கிடையாது. பாகுப்பதம் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. மைசூர் பாக்கு மாதிரி கட்டி ஆயிருமோ அப்படின்னு பயப்பட வேண்டியதில்லை. ஈஸியாக எல்லாரும் செய்யலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்க வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.